பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜிக்கு.
ஜெய் ஓம்.
யோகிராம் சூரத்குமார யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார ஜெய குரு ராயா.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பகவான் விரும்பி அனுபவித்து பாடச் சொல்லி ஆனந்தப்பட்டு பாடிய பாடல்கள்லாம் இப்போ பாடிக்கிட்டு இருக்கோம். நேற்றிலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதனுடைய உள்பொருளும் ரொம்ப அர்த்தம் உள்ளது. அதை நீங்கள் திரும்ப திரும்ப கேட்கலாம். கேட்டு பகவானுடைய அந்த உன்னதமான காட்சியை பார்த்து நீங்கள் ஆனந்தம் அடையலாம் என்பது இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். படமாட்டேன் இனி துயரம் படமாட்டேன் அரசே, பட்டதெல்லாம் போதுமே, நின் பாதத்தினை பற்றினேன் இனி பயப்படவும் மாட்டேன் விடமாட்டேன் இனி உன்னை நான் விடமாட்டேன் யோகிராம் சுரத்குமார், விடமாட்டேன் இனி உன்னை நான் விடமாட்டேன். அண்ணாமலை கரசே அண்ணாமலை கரசே, அருள் பெரும் ஜோதியே அருள் பெரும் ஜோதியே ஆண்டருள் புரிவாய் அம்மையே அப்பா அண்ணாமலை கரசே. பண்ணாரம் சூட்டி பணிந்துணை பாடி பண்ணாரம் சூட்டி பணிந்துணை பாடி கண்ணார களி கழித்திட என்றும் அண்ணாமலை கரசே. அருள் பெரும் ஜோதியே அருள் பெரும் ஜோதியே ஆண்டருள் புரிவாய் அம்மையே அப்பா அண்ணாமலை கரசே. யோகியாய் வந்த ராம் குமரா யோகி
யோகியாய் வந்த ராமசுரகுமரா,
யோகம் யாவும் தந்தருள் குமரா.
யோகம் யாவும் தந்தருள் குமரா.
ராமனும் நீயே, ராமனும் நீயே, கிருஷ்ணனும் நீயே, சிவனும் நீயே, பிரம்மாவும் நீயே, அண்ணாமலை அரசே. அருள் பெரும் ஜோதியே, அருள் பெரும் ஜோதியே, ஆண்டருள் புரிவாய் அம்மையே அப்பா அண்ணாமலை கரசே. பெருமானுடைய பாடல் பாடினா என்ன படமாட்டேன், இனி துயரம் படமாட்டேன் அரசு. பட்டதெல்லாம் போதுமே என் பாதத்தினை பற்றினேன். சரணாகதி, அவருடைய திருவடியை பிடிச்சுக்கணும். அப்படி பிடிச்சோம்னா என்ன ஆகும்? நமக்கு அறம்பொருள் இன்பம் எல்லாம் கொடுப்பார். சம்சார சாகரத்திலிருந்து நம்முடைய களை தேற்றுவார். அதுதான் இலகுவான வழி. அந்த வழியை நம்ம கண்டுபிடிக்கணும், சரணாகதி. அப்போ அண்ணாமலைக்கு அரசே அருள் பெரும் ஜோதி, யார்? ஜோதி ஸ்வரூபமானவர். திருவண்ணாமலைனாலே ஜோதி ஸ்வரூபமாக தான் பகவான் காட்சி கொடுக்கிறார். அப்படிப்பட்ட ஜோதி ஸ்வரூபமான இறைவன் இந்த மாதிரி பிச்சைக்கார ரூபத்தோட யோகிராம் சுரத்குமார் என்ற நாமத்தோடு வந்திருக்கார். அப்போ நம்ம அதை கட்டி பிடிச்சிக்கணும். பிடிச்சி சம்சார சாகரத்திலிருந்து கடை தேரணும். அருள்பெரும் ஜோதியே ஆண்டருள் புரிவாய் அம்மையே அப்பா, அம்மையும் அப்பனும் நீயே. அப்படிப்பட்ட பெருமான் நமக்கு கிடைச்சிருக்காரு. அதை நழுக விட்டுறக்கூடாது. அவருடைய திருநாமத்தை சொல்லணும், திரும்ப திரும்ப சொல்லணும். அவருக்கு சொன்னார், இவர் சொன்னார், அந்த நாமம் சொன்னாங்க, இந்த நாமம், அதெல்லாம் காதில் கேட்டுக்கிட்டு நீ சொல்லுங்க. ஆனால் திடமாட்டு பகவானுடைய நாமத்தை விட்டுறாங்க. என்னென்னா நாங்கள் கண்ட அனுபூதி, அவருடைய பரம கருணை பொங்கி ததும்பி பூரணமாக கா காணிமடத்தில் கிடைக்குது. ஏன்னா இங்கே வர்றவங்க எல்லாருக்கும் உபதேசமே அதான், யோகிராம் சுரத்குமாருடைய மந்திரம்தான், வேறு எந்த மந்திரமும் கிடையாது. அதனால் எல்லோரும் பகவானுடைய நாமாவளி பாடல்களை பாடுங்கள், பகவானுடைய நினையுங்கள். அவரை எப்பவுமே சதா அவருடைய எண்ணத்தில் அவருடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள் என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜிக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
உலக மக்கள் யாவரும் பல வகையான நோய் தொற்றுகளிலிருந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருத்தரும் ஃபோன் மூலமாட்டு பல தொடர்பு சொல்லுகின்றார்கள். அந்த நோய் தொற்றிலிருந்து நீங்கி பூரண சுகம் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழவும், அதே போல் ஒவ்வொருவரும் தொழில் ரீதியாட்டு மன ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு தெளிவை கொடுத்து அவங்க பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைக்கணும் பகவான். அடுத்தாப்பில் பார்த்திங்கன்னா பக்தி பக்தி குரு பக்தி வேணும். குரு பக்தி இருந்தால் தான் நம்ம சம்சார சாகரத்தில் கலை கலைத்தேற்ற முடியும். குருவை ஒரே இறகமாக பிடிச்சிக்கணும். பகவானை தவிர வேறு எதுவும் கதி இல்லைன்னு நினைக்கணும். எங்கே கூப்பிட்டாலும் எங்கே அங்கே போங்க இங்கே போகணுன்னு அதுக்கெல்லாம் தேவையில்லை. பகவானுடைய நாமம், பகவானுடைய நாம சங்கீர்த்தனம் எங்கே நடக்குமோ. அருப்புக்கோட்டையில் சந்திரா டிரான்ஸ்போர்ட் ஓனர் திருவாளர் சந்திரசேகரும் சசிரேகா சந்திரசேகர், சரவணன், பார்த்திபன் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. என்ன அன்பர்களுடைய ஆனந்தம், பேரானந்தம். என்ன பல ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம அங்கே அந்த பஜனையை பார்த்த உடனே அவங்களுக்கு ஆனந்தம். எல்லா இடத்துலேருந்து வந்தாங்க. திண்டுக்கல்லேருந்து வந்தாங்க, விழுப்புரத்துலேருந்து சுவாதி சுப்பிரமணியம் வந்தார். இப்படி பல அன்பர்கள் தமிழ்நாடு முழுவதும் இங்கிருந்து வந்திருந்தாங்க. அப்படி ஒரு உணர்வு வேணும். ஏன்னா இது பகவான் காணிமடத்துக்கு கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம் நாமஜபம் பஜனையும் தான். அதனால் அதை சம்சார சாகரத்திலேருந்து கடைத்தேறணும்னா நம்ம பிரார்த்தனையில் என்னென்னா பக்தி வேணும். பக்தி வந்தால் என்னாகும்? ஞானம் கிடைக்கும். ஞானம் கிடைச்சா என்னாகும்? வைராக்கியம் வேணும். இந்த வைராக்கியம், பக்தி, ஞானம், வைராக்கியம் பாகவதத்தில் சொல்லக்கூடிய ஒரே இதுதான். அதனுடைய பாத பாகவத்தினுடைய சாராம்சமே அதான், பக்தி, ஞானம், வைராக்கியம். இது இருந்துட்டோன்னா நீ சம்சார சாகரத்திலிருந்து கிடைத்தேற்றுவார். அப்படிப்பட்ட ஒரு உணர்வு நம்ம எல்லோருக்கும் கிடைக்கணுங்கிறத பகவான்கிட்ட பரம்பொருள் யோகி ராம் சுரத்குமார்கிட்ட பிரார்த்திக்கின்றேன். பலரும் பலவிதமான தொல்லையிலிருந்து விடுபடணும். அவங்க விடுபட்டு பகவானுடைய திருவடியை சரணாகதி அடைய வேண்டும் என்று கேட்டு எல்லோரும் எல்லாம் கிடைக்க நம் பெருமானுடைய திருவடி வேண்டுகிறேன். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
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 வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே,
வாழிய Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, நீ வீர் வாழிய வாழியவே, நீ வீர் வாழிய வாழியவே, நீ வீர் வாழிய வாழியவே. பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜிக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.